இந்தியாவுடைய பிரபலமான ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்குள்ள மோடி அமித்ஷா வரிசையில் நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாஜக தலைவர் பல கோடிகளோட அவர் சிக்கியிருக்கிறார். வெளியே மக்கள் ஒட்டு மொத்தமாக சூழ்ந்திருக்காங்க. அவர்கிட்ட இருந்து ஒரு டைரியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த டைரியில வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அவர் கொண்டு வந்த பல கோடி ரூபாயை எந்தெந்த பாஜக தலைவர்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிற லிஸ்ட் அதுக்குள்ள இருந்திருக்கு. 10 லட்சம் ரூபாய் ரொக்கமாக பிடிச்சிருக்கிறாங்க. அந்த 10 லட்சம் ரூபாவை எதுக்கப்பா நீ எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இந்த பாஜகவினுடைய தேசிய தலைவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? செலவுக்கு எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லியிருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியுமா? அதை பாருங்க.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய முக்கியமான தலைவர், முக்கியமான தலைவர்னா சாதாரணமான தலைவர் இல்லை. மோடி மாதிரி, ஜேபி நட்டா மாதிரி, அமித்ஷா மாதிரி, ராஜ்நாத் சிங் மாதிரி, கட்கரி மாதிரி இவர்கள் வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தேசிய தலைவர், பாஜக கட்சியினுடைய தேசிய செயலராக இருக்கக்கூடிய வினோத் தாவ்டே. இந்த வினோத் தாவ்டே என்று சொல்லக்கூடிய நபர் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்குள்ள 5 கோடி ரூபாயோட பிடிக்கப்பட்டிருக்கிறார். பிடிச்சது யார் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சி. அந்த கட்சியினுடைய பேர் பகுஜன் விகாஸ் அகாடி. இந்த கட்சியும் இந்த கட்சியினுடைய தலைவரும் சேர்ந்துதான் இவரை கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. எதுக்காக இவ்வளவு கோடி ரூபாவை சர்வசாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்குள்ள இவர் எடுத்துட்டு வந்தார் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது, உங்களுக்கு எல்லாரும் நல்லா தெரியும். இந்த சட்டமன்ற தேர்தல் நடப்பதையொட்டி எப்படியும் தோத்து போறோம். பணத்தை கொடுத்து ஜனநாயகத்தை வாங்க முடியுமா, பணத்தை கொடுத்து அதிகாரத்தை வாங்க முடியுமா அப்படின்னா வாங்க முடியும் அப்படிங்கிறத கடந்த 10 வருஷமா மோடியும் மோடியினுடைய கட்சியும் நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்காக பல ஆயிரம் கோடிகளோடு இந்த தேர்தல் நேரங்களில் சர்வசாதாரணமாக பாஜக தலைவர்கள் வருவது அப்படிங்கிறது வழக்கம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் பாஜகவுடைய தேசிய செயலராக இருக்கக்கூடிய வினோத் தாவ்டே பல கோடிகளோடு அந்த ஹோட்டலுக்குள்ள வந்திருக்கிறார். இப்போ தேர்தல் பிரச்சாரம் முடிந்ததற்கு பிறகும் கூட இப்படிப்பட்ட ஒரு தலைவர் அந்த தொகுதியில எப்படி இருக்கலாம் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பின்படி பெரிய தோல்வி காத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய பணத்தோட வந்து வழக்கமாக மற்ற இடங்கள்ல என்ன செய்யறாங்களோ அதே வேலையை செய்யறதுக்கான திட்டம். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த வினோத் தாவ்டே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் எப்படி மாட்டினார் அப்படின்னா, பாஜகவை சார்ந்த சில நபர்களே இப்படி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் கையில பல ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கு, அதனால நீங்க அவரை போய் பிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. யாரு கொடுத்துருக்குறாங்க? பகுஜன் விகாஸ் அகாடின்னு சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய வீரேந்தர் தாக்கூர் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர் அவருடைய தொண்டர்களோட நேராக அந்த ஹோட்டலுக்கு போனார். போன இடத்துல கையும் களவுமா மாட்டியிருக்கிறார். மாட்டினதுக்கு பிறகு இந்த வினோத் தாவ்டேன்னு சொல்லக்கூடிய இந்த பாஜகவுடைய தேசிய செயலர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? ஏன்னா மோடி இவர்களெல்லாம் சவர்க்கருடைய வாரிசுகள் இல்லவா, மன்னிப்பு கேட்கறதுல ரொம்ப பெரிய ஆட்கள். ஒரு 15 முறை இந்த பகுஜன் விகாஸ் அகாடி தலைவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்னை மன்னிச்சிருங்க, இதை வெளியே சொல்லிடாதீங்க, நான் மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. அதோட ஸ்கிரீன்ஷாட் எல்லாத்தையும் அவர் காட்டுறாரு. இதோ பாருங்க, 15 முறை என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறான், இதை வந்து நான் வெளியே சொல்லிடாத அப்படின்னு சொல்றதுக்காக என்கிட்ட கேட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? அந்த ஹோட்டல்ல இந்த வினோத் தாவ்டே கையில இருந்து ஒரு டைரியை பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த செய்தி தேர்தல் ஆணையத்துக்கு வருது, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் உள்ள வர்றாங்க, பிடிக்கிறாங்க, உள்ள இருந்து ஒரு டைரி சிக்குது. இந்த டைரியில பல கோடிகள், இந்த கோடிகள் எல்லாம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எந்தெந்த பாஜக தலைவர்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதோட பட்டியல், பெயர் எல்லாமே அந்த லிஸ்ட்ல இருக்கு. பாருங்களேன், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. அப்போ அந்த லிஸ்ட் இப்போ வெளிவந்திருக்கு. இப்போ இந்த லிஸ்ட் வெளிவந்திருக்கு, எல்லாம் சரிதான். இப்போ தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா? அது நமக்கு தெரியல. ஏன்னா கடந்த 10 வருஷமாக தேர்தல் ஆணையம் தூக்கத்தில் இருக்கு அப்படின்னு இந்திய மக்கள்ல பெரும்பாலான பேர் நம்புறாங்க. ஏன்னா நீங்க ராகுலுடைய பை சோதனையிடப்படுகிறது இல்லையா? ராகுல் எங்க போனாலும் அவருடைய பையை உடனே சோதனை பண்றாங்க. அது மாதிரி எதிர்கட்சியினுடைய தலைவர் சமீபத்தில் கூட மகாராஷ்டிராவுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேனுடைய பை சோதனையிடப்பட்டது. ஆனா என்னைக்காவது மோடியோ அமித்ஷாவோ இன்ன பிற தலைவர்களுடைய பை சோதனையிட்டதுண்டா? இப்போ கூட யாரு தேர்தல் ஆணையமா சோதனையிட்டது இல்லை. இன்னொரு கட்சியை சார்ந்த நபர்கள் அவங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் போய் தூக்குறாங்க, கையங்களவும் மாட்டுறாங்க. இப்போ இன்னொரு வேடிக்கையான விஷயம் சொல்றேன். என்ன அப்படின்னா, ஹோட்டல்லே ஒரு 10 லட்சம் ரூபா கேஷா பிடிச்சிருக்கிறாங்க தேர்தல் அதிகாரிகள். இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்பா எதுக்கப்பா 10 லட்சம் ரூபா கையில் வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? செலவுக்கு வச்சிருக்கிறாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஏழை தாயின் மகன்னு சொல்லிட்டு வடை சுட்டுட்டு வந்த மோடியினுடைய ஆட்சியில மோடியினுடைய கட்சியில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு செலவுக்கு வச்சிருக்கிறது 10 லட்சம் ரூபா. விளங்கிரும் இல்லையா? இதுதான் இவர்கள், இதுதான் பாஜக. உங்களோட ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த வினோத் தாவ்டேன்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஹோட்டலுக்குள்ள போறார் இல்லையா, திட்டமிட்டு தான் போயிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மிகச்சிறிய ஆதாரம் ஒன்று மாட்டியிருக்கு. என்ன தெரியுமா? ஹோட்டல் இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி கேமராவையும் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஒரு கேமரா கூட ஒர்க் ஆகலை. ஏன்னா எந்த பெட்டியில் எடுத்துட்டு போறாங்க, எப்படி போறாங்கிறதெல்லாம் சிசிடிவியில் பதிவாயிரும் இல்லையா? வினோத் தாவ்டே உள்ள போறாருங்கிற போது சிசிடிவி கேமரா எல்லாமே ஆஃப். அப்ப எவ்வளவு திட்டமிட்டு அங்க போயிருக்கிறாங்க பாருங்க. அப்போ பணநாயகத்தின் மூலமாக ஜனநாயகத்தை விலைக்கு வாங்குறது அப்படிங்கிற RSS மோடியினுடைய திட்டம் மகாராஷ்டிராவில் செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறாங்க. இப்போ மலையினுடைய ஒரு சிறு பகுதி தான் வெளிவந்திருக்கு. எவ்வளவு கோடி ரூபாய் வந்து இவனுங்க செலவு பண்ணியிருப்பாருங்க, கொடுத்துருப்பாருங்க, ஐயோ யோசிச்சு பாருங்க. அதுலேயும் இந்த பாஜக காரங்களே போட்டு விட்டுருக்காங்க. அவனுக்கு பணம் கிடச்சிருக்காது, அவன் நினைச்ச மாதிரி பணம் வந்திருக்கிறத அவன் மாட்டி விட்டுருக்கிறான். இப்போ ஒன்று பாருங்களேன், ஒரு செய்தி. சில மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான மாநிலத்தில் தேர்தல் நடந்தது. தேர்தல் நடப்பதற்கு வாக்குப்பதிவுக்கு சில தினங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ வெளியானது. பாஜக எப்படி எப்படியெல்லாம் விளையாடுது அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது உங்களுக்கெல்லாம் தெரியும், நயினார் நாகேந்திரன் ஒருத்தன் bjpயில் இருக்கிறான். அவங்ககிட்ட அவனுடைய ஆட்கள் கொண்டு வந்த எத்தனை கோடி ரூபாய் சர்வசாதாரணமாக எல்லாமே வெளியே வந்து, எல்லா ஆதாரங்களும் வெளியே வந்தது. தூக்கி உள்ளே வைக்க வேண்டியதுதான், இனி ஆதாரமாக வேற ஒன்றும் தேவையில்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் மேலே இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறு தூசு விடுற அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கதா? கிடையாது. நயினார் நாகேந்திரன் வழக்கமாக இருக்கிற மாதிரி சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கார். பாஜகவில் ஊழல் செய்கிற இந்த பணத்தை இந்த மாதிரி பண்ணாத ஆட்கள் வந்து வேற யாருமே கிடையாது. எல்லாருமே அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே அப்படிப்பட்டவங்க தான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். மணிப்பூர் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே எப்படியாவது அதிகாரத்தை தக்க வைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, மோடி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காரு.
amit shah என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இவங்க கட்சியிலிருந்து சமீபத்தில் வெளியான கட்சியிலிருந்து ஒரு 4 எம்எல்ஏக்களை பேரம் பேசி கட்சிக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்களேன், நாடு எப்படி போனா என்ன, நாட்டு மக்கள் எப்படி போனா என்ன, இதை பற்றியெல்லாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. இவங்களுக்கு அதிகாரத்தை எப்படி நிலைநிறுத்துறது, இதுதான் இவங்களுடைய திட்டம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.